Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்ம பிரியங்கா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோஷூட் பிக்ஸ் தான், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஆஹ் அழகான அந்த க்ளோஸ்அப்பில் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபோட்டோஷூட் பிக்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சில போசஸ்லாம் கொடுத்து அழகாக எடுத்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஹலோ சம்மர் அப்படின்னு சொல்லி சம்மரை வரவேற்கிற மாதிரி ஒரு போஸ் எல்லாம், அதாவது சன்லைட்டும் அவங்க மேலே படுது, அதுலேயே பியூட்டிஃபுல்லான பிக்ஸ் எல்லாம் போட்டு ஹலோ சம்மர் அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த போஸ்ட் எல்லாமே. சம்மரில் நம்மெல்லாம் பொதுமக்களாக எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுறோமோ அதை விட ஒரு பகு பங்கு அதிகமாகவே அஃபெக்ட் ஆகுறவங்க நம்மளோட ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வெளியில் அந்த வெயிலை வந்து நிறைய அவங்களும் அனுபவிப்பாங்க. எப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், அவங்க வந்து அந்த வெயிலில் போய் நடிக்கிறது இருக்கும், வெயிலையே நின்று நடிக்கிறதும் இருக்கும். மற்ற டைம்லாம் அந்த ஃபேன் மாதிரி வச்சு மேனேஜ் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க அந்த சம்மரில் அவங்க எல்லாருமே. நமக்கே சம்மரில் கொஞ்சம் அப்படி வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா சமாளிக்க முடியல. வெயில் நிறைய ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு இந்த சம்மர். ஆனால் ஆர்டிஸ்ட் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது இல்லையா? எது எப்படியோ சம்மரை வரவேற்றாலும் நம்ம பிரியங்காவோட பிக்ஸ் எல்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது.